வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த ஆழ்ந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஷிரடி சாய்பாபாவோட ஒரு முக்கியமான கதைய பார்க்க போறோம். அதாவது செழிப்பா இருக்கிறதுக்கும் வாழ்க்கையில முன்னேறதுக்கும் பொறுமையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் எந்த அளவுக்கு முக்கியம்ன்றத சொல்ற கதை இது. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் வந்து பாபாவின் ஞானம் செழிப்புக்கான பொறுமையும் நம்பிக்கையும் அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து எடுத்தது. சோ இந்த கதையை வச்சு அதோட மைய கருத்தை நல்லா அலசி ஆராய்ஞ்சு அது இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படும்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரியா?
ஆமா, நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
முதல்ல இந்த கதை நடக்கிற சூழலை பாத்துக்கலாம் இல்லையா? ஷிரடியில சாய்பாபா இருக்கார். அப்போ அவரை பார்க்க ஒரு பக்தர் வர்றார். அவரோட நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பயங்கர வறுமை, எதை செஞ்சாலும் அதுல ஒரு தொடர் தோல்வி. இதனாலேயே அவர் ரொம்ப மனசு உடைஞ்சு எக்தம் சோர்வா இருக்கார். பாபா முன்னாடி நின்னு தன் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுறார். பாபா, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கு?
ம்.
நான் ரொம்ப ஏழையா இருக்கேன், எதுவுமே எனக்கு சரியா அமைய மாட்டேங்குது, எதை தொட்டாலும் அது தோல்வியில தான் முடியுது பாபா, நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு துரதிருஷ்டசாலியா இருக்கணும் அப்படின்னு கேக்குறார்.
ஆமா, இந்த உணர்வு.
இந்த மாதிரி ஒரு விரக்தி ஒருவேளை நீங்க கூட சில சமயம் உணர்ந்திருக்கலாம். நம்ம எவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எதிர்பார்த்த ரிசல்ட் உடனே வரலன்னா, இல்ல நாம போட்ட பிளான் மாறி போச்சுன்னா, அப்போ ஒரு மாதிரி சோர்வு வரும் தானே?
நிச்சயமா வரும். அது ரொம்ப இயல்பு.
அந்த பக்தரோட இந்த மனக்குமுறலை கேட்ட உடனே பாபா என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் உடனே பதிலுக்கு ஏதோ அறிவுரை சொல்லல, சமாதானப்படுத்தவும் போகல. அதுக்கு பதிலா ரொம்ப மெதுவா அர்த்தமறைஞ்ச ஒரு சின்ன புன்னகை. அந்த புன்னகைக்கு பிறகுதான் ரொம்ப சிம்பிளான ஆனா பயங்கர ஆழமான ஒரு ஓமைய சொல்றாரு. ஒரு விதைய பத்தி. அவர் கேக்குறார், மகனே, ஒரு விதைய நீ மண்ணுல போட்டா அது போட்ட அடுத்த நிமிஷமே பெரிய மரமா வளர்ந்துடுமா?
ஆமா, இது பார்க்க சாதாரணமா தெரியலாம். ஆனா இந்த விதை ஓமையில நிறைய விஷயம் இருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாபா சொல்ற அந்த ஸ்டெப்ஸ பாருங்க. இயற்கையில எப்படி நடக்குது? விதை போட்ட உடனே மரம் வராது. முதல்ல அது மண்ணுக்குள்ள வேர் விடும். அப்புறம் மெதுவா முளைக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் வளர்ந்து தண்டு கொஞ்சம் வலுவாகி கிளைகள் விடும். அதெல்லாம் நடந்து சரியான நேரம் வந்த பிறகுதான் பூ பூத்து காய் காய்ச்சு கடைசியா கனியும் தரும்.
ஹம்.
இது இயற்கை நியதி, ஒரு படிப்படியான வளர்ச்சி முறை. இதுல வேகத்துக்கோ குறுக்கு வழிக்கோ இடமே இல்ல பாருங்க. இந்த இயற்கை தத்துவத்தை தான் பாபா அந்த பக்தரோட நிலைமைக்கும் ஏன் நம்ம எல்லாரோடைய முயற்சிகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் பொருத்தி பார்க்க சொல்றாரு. அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
நீங்க சொல்றது கரெக்ட். அந்த கனெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். பாபா அந்த பக்தர்கிட்ட தொடர்ந்து சொல்றார், அதே மாதிரிதான் மகனே, ஓ முயற்சியும் ஓம் பிரார்த்தனையும் கூட உடனே பலன் தராம இருக்கலாம்.
ஆமா.
இது வந்து அந்த பக்தர் சொன்னாரே எதை செஞ்சாலும் தோத்து போகுதுன்னு, அந்த விரக்திக்கு நேரடியான ஒரு பதில் மாதிரி. ஒரு முயற்சி உடனே ஜெயிக்கலைன்னா அது வந்து நிரந்தர தோல்வி கிடையாது. அது அந்த வளர்ச்சி பாதையோட ஒரு பகுதி, இல்லைன்னா ஒரு சின்ன தாமதம் அப்படின்னு இந்த ஓமை நமக்கு புரிய வைக்குது. ஆனா இப்போ ஒரு கேள்வி வருது. சரி, இந்த விளக்கம் மட்டும் போதுமா? சும்மா காத்திருந்தா போதுமா? அது அந்த பக்தரோட வறுமையை போக்கிடுமா? என்ன சொல்றீங்க?
மிக சரியான கேள்வி இது. பாபா வெறும் விளக்கத்தோட நிறுத்தல பாருங்க. அவர் அதுக்கான தீர்வையும் சொல்றார். அதாவது அந்த வளர்ச்சிக்கு தேவையான மனநிலை என்னன்னு தெளிவா சொல்றார். இங்கதான் அந்த ரெண்டு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் வருது. ஒன்னு ஸ்ரத்தா, இன்னொன்னு சபூரி.
ஸ்ரத்தா, சபூரி.
ஆமா, இது சும்மா வார்த்தை இல்ல. இது பாபாவோட போதனைகளோட அஸ்திவாரமே இதுதான் சொல்லலாம். ஸ்ரத்தா, இதை நாம நம்பிக்கைன்னு சொல்லுவோம். ஆனா இது சாதாரண நம்பிக்கை இல்ல. இது வந்து ஆழமான, அசைக்க முடியாத நம்பிக்கை. எது மேல நம்பிக்கை?
ம் எது மேல?
நாம செய்யற செயல் மேல நம்பிக்கை, நம்ம திறமை மேல நம்பிக்கை, இந்த செயல் கண்டிப்பா ஜெயிக்குங்கிற நம்பிக்கை, இல்லனா ஒரு உயர்ந்த சக்தி நம்மள வழிநடத்துதுங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் நம்மள தொடர்ந்து முயற்சி செய்ய வைக்கும். அது ஒரு உந்து சக்தி மாதிரி.
அப்போ ஸ்ரத்தாங்கிற நம்பிக்கை ஒரு தூண் மாதிரி இருந்தா, சபூரிங்கிற பொறுமை இன்னொரு தூண் மாதிரி, கரெக்டா? சபூரிய வெறும் பொறுமைன்னு சொல்றத விட விடாமுயற்சியோட கூடிய ஒரு சகிப்புத்தன்மை, இல்லனா நிதானமா காத்திருக்கிறதுன்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் சபூரினா சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது கிடையாது. அது ஒரு சோம்பேறித்தனமான நிலை இல்ல. அதுக்கு பதிலா நாம செய்ய வேண்டிய முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு அந்த பலன் வர்றதுக்கு தேவையான கால அவகாசத்தை கொடுக்கறது.
ஆமா.
அது ஒரு விதமான மன உறுதி. ரிசல்ட் உடனே வரலையேன்னு சோர்ந்து போகாம, பதட்டப்படாம, நம்பிக்கையோட தொடர்ந்து செயல்படுற மனப்பக்குவம், அதுதான் சபுரி. சைக்காலஜில சொல்லணும்னா இது டிலேடு கிராட்டிஃபிகேஷன்னு சொல்ற ஒரு முக்கியமான ஸ்கில்லோட ரொம்ப நெருக்கமா இருக்கு.
ஓ, டிலேட் கிராட்டிஃபிகேஷன்.
ஆமா, அதாவது உடனடியா கிடைக்கிற சின்ன சந்தோஷத்தை தள்ளி போட்டுட்டு ஒரு பெரிய நீண்டகால பலனுக்காக காத்திருக்கிறது, அதுக்காக உழைக்கிறது. பாபா பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த ஆழமான உளவியல் கருத்தை ரொம்ப சிம்பிளா சபூரிங்கிற வார்த்தையில சொல்லிட்டார் பாருங்க.
அப்போ பாபா சொல்றது என்னன்னா, முயற்சி மட்டும் பத்தாது. அந்த முயற்சி மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, அதாவது ஸ்ரத்தா வேணும். அதோட கூடவே பலன் வர்ற வரைக்கும் நிதானமா காத்திருக்கிற மன உறுதி, அதாவது சபீரி வேணும்.
கரெக்ட்.
இது வெறும் அட்வைஸ் இல்ல, பாபா ஒரு உறுதியான வாக்கையும் கொடுக்கறார். கேளுங்க.
ஆனா மகனே, உன்கிட்ட இந்த ஸ்ரத்தாவும் சபீரியும் இருந்துச்சுன்னா கடவுள் நிச்சயம் உன்னை கைவிட மாட்டார். அவர் உன்னை நிச்சயமா உயர்த்துவார்.
ம் இது ரொம்ப பவர்ஃபுல்.
இதுதான் அந்த பக்தருக்கு மட்டும் இல்ல, ஒருவேளை நம்ம எல்லாருக்குமே பாபா சொல்ற முக்கியமான செய்தி. இது சும்மா ஆறுதல் வார்த்தை இல்ல, இது ஒரு வாக்குறுதி.
ஆமா.
இந்த நம்பிக்கை தான் கஷ்ட காலத்துல நம்மள தாங்கி பிடிக்கும் இல்லையா? நிச்சயமா. அந்த வாக்குறுதியோட சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட் பாருங்க.
தொடர் தோல்வியால நொந்து போயிருக்கிற ஒருத்தருக்கு நீ கைவிடப்பட மாட்ட, கண்டிப்பா உயர்த்தப்படுவேன்னு ஒரு உறுதிமொழி கிடைச்சா அது எவ்ளோ பெரிய மனதைரியத்தை கொடுக்கும்.
ஆமா.
இது வந்து தோல்விங்கிற ஐடியாவையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. நாம தோல்வின்னு நினைக்கிறது ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்ல, அது ஒரு கமாவா இருக்கலாம், இல்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம்னு இது புரிய வைக்குது. இது ஒரு வளர்ச்சி பாதையோட பகுதி. இப்ப நீங்க ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, இல்ல ஒரு கஷ்டமான எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, இல்ல ஏதோ ஒரு சிக்கலான உறவு சரி பண்ண முயற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஸ்ரத்தா சபூரிய மனசுல வச்சுக்கிட்டா எப்படி உதவும்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா இங்க ஒரு பிராக்டிக்கல் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கே.
என்ன மாதிரி?
அதாவது கடவுள் பார்த்து பாருங்கிற நம்பிக்கையும் பொறுமையா காத்திருக்கணுங்கிற எண்ணமும் சில பேரை செயலிழக்கச் செஞ்சிடாதா? எல்லாம் அவர் பாத்துக்குவாருன்னு முயற்சியே விட்டுட்டு சும்மா இருந்துட மாட்டாங்களா? பொறுமைங்கிறது சோம்பேறித்தனமா மாறிடாதா?
இது ரொம்ப நியாயமான சந்தேகம். நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம். இங்கதான் பாபாவோட போதனைய சரியா புரிஞ்சுக்கணும். சபுரினா சோம்பேறித்தனமோ செயலற்ற நிலையோ கிடையவே கிடையாது. பாபாவே அவர் வாழ்க்கை முழுசும் ஒரு கர்ம யோகியா, அதாவது செயலின் நாயகனா வாழ்ந்து காட்டினவர்.
சரி.
விதை தானா மரமாயிடாது. அதுக்கு தண்ணி ஊத்தணும், பாத்துக்கணும், களை எடுக்கணும், பாதுகாக்கணும்.
ம் ஆமா.
இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு சேர்ந்தது. முயற்சி இல்லாம வெறும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் இருந்தா அது குருட்டு நம்பிக்கை, இல்லனா ஏமாற்றம் தர்ற காத்திருப்பா மாறிடும்.
ஓ, புரியுது.
அதே மாதிரி நம்பிக்கையும் பொறுமையும் இல்லாம செய்யற முயற்சி சின்னதா ஒரு தடை வந்தா கூட நின்னுடும், பாதியிலேயே விட்டுடுவோம். அதனால பாபா சொல்றது செயலோடு கூடிய நம்பிக்கை மற்றும் பொறுமையை பத்தி தான். தோல்வி வந்தாலும் இது பாதையோட முடிவில்ல, இது ஒரு பகுதிதான புரிஞ்சுக்கிட்டு விடாமுயற்சியா முன்னேற இந்த ரெண்டும் உதவும்.
அப்போ இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? வெற்றிங்கிறது ஒரு ஈக்குவேஷன் மாதிரி. அதுல ஒரு பார்ட் நம்ம முயற்சி, நம்ம கர்மம். இன்னொரு பார்ட் நம்ம நம்பிக்கை, அதாவது ஸ்ரத்தா. மூணாவது பார்ட் காலம் கனிந்து வர்றதுக்காக காத்திருக்கிற பொறுமை, அதாவது சபுரி.
ஆமா,
இந்த மூணும் சேரும்போதுதான் முழுமையான வெற்றி இல்லனா உயர்வு கிடைக்கும். இதுல எது ஒண்ணு குறைஞ்சாலும் ரிசல்ட் வராம போகலாம், இல்ல லேட் ஆகலாம்.
மிக அருமையா தொகுத்தீங்க. அதுதான் மையக்கரு. இன்னும் சொல்லப்போனா இந்த சபூரியோட இன்னொரு டைமென்ஷனும் இருக்கு.
அப்படியா? என்னது அது?
அது வெறும் காத்திருப்பு இல்ல, அது ஒரு கவனமான காத்திருப்பு. விதை முளைக்குதா, அதுக்கு என்ன தேவை, சுத்தி இருக்கிற நிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு விவசாயி கவனிக்கிற மாதிரி.
சரி சரி.
நம்ம முயற்சிகள் எப்படி போகுது, சூழல் எப்படி மாறுதுன்னு கவனிச்சு தேவைப்பட்டா நம்மளோட அப்ரோச்சை மாத்திக்கவும் இந்த பொறுமை உதவும். அவசரத்துல எடுக்கிற முடிவு தப்பா போக சான்ஸ் அதிகம் இல்லையா? நிதானம் இருந்தாதான் தெளிவா யோசிச்சு சரியான நேரத்துல சரியானதை செய்ய முடியும். ஆக சபூரிங்கிறது வெறும் சகிப்புத்தன்மை மட்டும் இல்ல, அது ஒரு விழிப்புணர்வோட கூடிய காத்திருப்பு.
இப்போ ரொம்ப தெளிவா புரியுது.
ஆக ஷீரடி சாய்பாபாவோட இந்த கதை மூலியமா நம்ம கத்துக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, உண்மையான நீடிச்சிருக்கிற செழிப்புக்கோ இல்ல எந்த ஒரு பெரிய லட்சியத்தை அடையறதுக்கோ வெறும் ஹார்ட் ஒர்க் மட்டும் பத்தாது.
ஆமா.
அசைக்க முடியாத நம்பிக்கை, ஸ்ரத்தா வேணும். அதாவது உங்க மேலயும் நீங்க செய்யற செயல் மேலயும் இந்த பிரபஞ்சத்தோட நியதி மேலயும் வைக்கிற நம்பிக்கை. அதோட சேர்ந்து நீடித்த சோர்வடையாத பொறுமை, சபூரி வேணும். அதாவது பலன் வர்றதுக்கு தேவையான டைம் கொடுத்து நிதானமா ஆனா விடாமுயற்சியோட காத்திருக்கிற மனப்பக்குவம்.
ம்.
இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு விவசாயி விதைய நட்டு அது முளைச்சு வளர்ந்து காய் கனி தர்ற வரைக்கும் பொறுமையா பாத்துக்கிறானோ, அதே மாதிரி நம்ம லட்சியங்களையும் முயற்சிகளையும் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் பாத்துக்கணும். மறுபடியும் பாபாவோட அந்த மையச் செய்தியை ஞாபகப்படுத்திக்கலாம். நம்பிக்கை ஸ்ரத்தா, பொறுமை சபூரி இருந்தால் கடவுள் நிச்சயம் உன்னை உயர்விக்கிறார்.
நாம இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. இந்த கதை வந்து பலனுக்காக பொறுமையா காத்திருக்கணும்னு சபூரி சொல்லுது, சரி. ஆனா இந்த காத்திருப்பு, அதாவது பொறுமையா இருக்கிற அந்த ப்ராசஸே அந்த லட்சியத்தை நோக்கிய பயணத்தோட அனுபவத்தை எப்படி மாத்துதுன்னு யோசிச்சு பாருங்க.
ஓ, பயணத்தையே எப்படி மாத்துதுன்னு கேக்குறீங்க?
ஆமா, நாம எதிர்பார்க்கிற அந்த கனி, அது வெற்றியா இருக்கலாம், பணமா இருக்கலாம், மன நிம்மதியா இருக்கலாம். அது எவ்வளோ சீக்கிரம் கிடைச்சாலும் சரி, இல்ல லேட்டா கிடைச்சாலும் சரி, அந்த இலக்கை நோக்கி போற பயணத்துல நாம கடைபிடிக்கிற சபூரி இருக்கு இல்லையா, அது அந்த பயணத்தையே இன்னும் ஆழமானதா, அர்த்தம் உள்ளதா, ஒருவேளை நிறைய கத்துக் கொடுக்கறதா மாத்துமா?
ம்.
இலக்கை அடைஞ்சிட்டோங்கிற அந்த கடைசி செலிப்ரேஷனை விட அந்த இலக்கை அடைய நாம போன பயணம், அதுல சந்திச்ச சவால்கள், கத்துக்கிட்ட பாடங்கள், வளர்த்துக்கிட்ட மன உறுதி, இதெல்லாம் பொறுமையால இன்னும் பெட்டர் ஆகுமா? பொறுமைங்கிறது இலக்கை அடையறதுக்கு ஒரு கருவி மட்டும்தானா, இல்ல அது அந்த பயணத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வழியாவும் இருக்குமா?
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி. பொறுமையே பயணத்தோட ஒரு பகுதியாகி அதோட தரத்தையே உயர்த்துதாங்கிறது. ம், நல்ல சிந்தனை. இந்த சிந்தனையை தூண்டின உரையாடல்ல எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு எங்க நன்றி.